ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு யாருக்குன்னா தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு தான். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வந்து இந்த கள்ளக்குறிச்சியில் வந்து கள்ளச்சாராயம் குடித்து முப்பத்தி ஒம்பது பேர்கிட்ட இறந்து போயிட்டதா சொல்லி தகவல் வந்துக்கிட்டு இருக்குது, நியூஸில் போய்கிட்டு இருக்கு. அதாவது அவங்க இறந்த குடும்பத்துக்கு எல்லாமே பத்து லட்ச ரூபா, தலா பத்து லட்ச ரூபா நிவாரண நிதின்னு சொல்லி இப்போ சொல்லியிருக்காங்க முதலமைச்சர் ஐயா. நான் முதலமைச்சர்கிட்ட ஒன்று கேட்குறேன். அதாவது மது குடித்தா உயிர் போகும் தெரிஞ்சேவும் சாராயம் குடித்து அவங்க இறந்துருக்காங்க. அவங்களுக்கு வந்து பத்து லட்ச ரூபா நிவாரண நிதி கொடுத்துருக்கீங்க. இப்போ இந்த பள்ளி மாணவ மாணவியர் ப்ளஸ் டூ படித்த பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு வந்து மடிக்கணினி வந்து இலவச மடிக்கணினி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அது நீங்கள் வந்ததுக்கப்புறம் அதை நிறுத்திட்டீங்க. ஏன் இது கள்ளச்சாராயம் குடிச்சு, அதாவது மது குடித்து சாபம்னு தெரிஞ்சே குடித்து இறந்தவங்களுக்கு வந்து நீங்கள் பத்து லட்சம் நிவாரண நிதி ஒதுக்கினவங்க இந்த மடிக்கணினியை மட்டும் எதுக்கு நிறுத்துனீங்க? இலவச லேப்டாப். இப்போ ப்ளஸ் டூ படித்த பசங்களுக்கு கண்டிப்பாக காலேஜ் போகணுன்னு லேப்டாப் கண்டிப்பாக தேவைப்படுது. எல்லாமே கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற பசங்க எல்லாமே ஏழை மாணவர்கள் தான். இப்போ ஒரு செகண்ட் ஹேண்டில் லேப்டாப் வாங்குறதா இருந்தாலுமே கண்டிப்பாக இருபதாயிரம் ரூபா கிட்ட கேட்குறாங்க. இது கொடுத்து நம்ம எப்படி நம்ம லேப்டாப்புக்கு காசு கொடுத்து வாங்கி அவங்களால காலேஜில் சேர முடியும்? நீங்களே சொல்லுங்கள். இந்த திட்டம் வந்து யார் வேணாலும் அறிவிச்சிருக்கட்டும், ஆனால் இது வந்து இதனால் பயன்பெற போகிறது வந்து ஏழை மாணவ மாணவியர் தானே, தமிழக மக்கள் தானே பயன்படுறாங்க. தயவு செஞ்சு இதை கருத்தில் வச்சு பசங்களுக்கு வந்து பள்ளி மாணவ மாணவியருக்கு வந்து இலவச லேப்டாப்பை வந்து தயவு செஞ்சு இந்த வருஷமாவது கொடுங்க. இந்த நீங்கள் நிப்பாட்டின இந்த ரெண்டு வருஷத்துக்குரியும் சேர்த்து இந்த வருஷமும் சேர்த்து கொடுக்க ஆரம்பிங்க. உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். இதில் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பத்து லட்சம் பத்தாது இருபத்தஞ்சி லட்சம் கொடுங்க அப்படின்றாங்க. மது உயிரை கொல்லும் சொல்லி நல்லா எல்லாத்துலேயுமே போடுறாங்க. மது பழக்கம் உடல் நலத்துக்கு கேடு, தீங்கு விளைவிக்கும் சொல்லி போடுறாங்க. ஆனால் அப்படி இருந்துமே அதை சாப்பிட்டு இறந்து போனவங்களுக்கு பத்து லட்சம் நிவாரண நிதி, இது எந்த விதத்தில் நியாயம்? தயவு செஞ்சு இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். பார்த்துக்கிட்டு இருக்க என்னுடைய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் சொல்கிறேன், இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் உங்கள் உறவினர்களுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுறேங்க. இது வந்து நம்மளுக்கு இது ஒரு விழிப்புணர்வு மாதிரின்னு வச்சுக்கோங்க. அதாவது நம்ம பசங்களுக்கு வந்து எல்லாமே நல்லது நடக்கணும்னு சொல்லி தான் நான் இதை நான் இந்த பதிவை வந்து நான் போடுற இந்த வீடியோவை. தயவு செஞ்சு இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு உங்கள் உறவினர்களுக்கு எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுங்கள். எவ்வளோ ஷேர் பண்ண முடியுமோ அவ்வளோ ஷேர் பண்ணுங்கள்.
நம்மளுடைய முதல்வருடைய பார்வைக்கு படும்படி இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இதன் மூலமாக நம்மளுடைய பள்ளி மாணவ மாணவிகள் வந்து பயன்பெறுவாங்கன்னு நம்புவோம். நான் யாரையுமே இந்த வீடியோ மூலிமா புண்படுத்தலைன்னு நினைக்கிறேன். நன்றி.